இப்போல்லாம் நிறையா மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் கட்டணம் அது எல்லாமே பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் கட்டணும். அவங்க வீட்டிலேருந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் கொஞ்சம் தூரமாக இருந்தால் கூட அதை கட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆக்கிருந்தாங்க. அதனாலே கவர்மெண்ட்லேருந்து இந்த ஒரு வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வெப்சைட் மூலயமா அவங்க ஈஸியாக எந்த வரினாலும் கட்டிக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் எங்களை பற்றின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா நம்ம பஞ்சாயத்தோட விவரம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் தொழில் வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம் அப்படின்னு நிறையா வரி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் என்ன வரி கட்டணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்டை இதில் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா எல்லா பிளாக்கோட நேமும் வந்துடும். அதில் உங்களோட பிளாக்கை கொடுத்து உங்களோட வில்லேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வரி விதிப்பு எண் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வரி விதிப்பு எண்ணை கொடுத்துட்டு கேப்சா கேட்பாங்க. அந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட நேமு, உங்களோட தெரு பேர் எல்லாமே வந்துடும். அதில் வியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன வரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் கட்டணுங்கிற டீட்டெயில் எல்லாமே இருக்கும். பே அப்படின்னு க்ரீன் கலரில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அதை எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வரி செலுத்திய விவரங்களை பார்க்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வரி வகை அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன வரியோட விவரத்தை பார்க்கணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட மாவட்டம், அதுக்கப்புறம் ஒன்றியம், உங்களோட ஊராட்சி எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு வரி விதிப்பு எண் அப்படின்னு மறுபடியும் கேட்பாங்க. அதே எழுதிக்கோங்க. அப்படி வரி விதிப்பு எண் இல்லை அப்படின்னா ரசீது எண் கேட்பாங்க. அந்த ரசீது எண்ணை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கேப்சா கொடுத்து ஸோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் எந்த மாதம் கட்டியிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கீங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இதில் லாஸ்ட்டாக டவுன்லோட் ரெசிப்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா அந்த ரெசிப்ட்டு டவுன்லோட் ஆகிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.